வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So மூன்றாவது ப்ரொமோ வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கிங்கை வந்து தூக்கிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சீசனில் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீசனை எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறது ஒன்று பார்வதி, இன்னொன்று திவாகர், அப்புறம் கமருதீன், அப்புறம் வேற யாரு, அவ்வளோதான். ஸோ டிஆர்பியை ஏற்றணும் அப்படின்ற ஒரே ஒரு பாயிண்ட். ஏன்னா இதில் வந்து ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறது, வெளியே பார்க்க மாட்றாங்க, அப்போ என்ன பண்ணலாம், யாரு கண்டென்ட் கொடுக்குறா அவனை போய் தூக்குவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி டபால் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டாங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இது ஓட்டினால் ஆனது, வெளியே வந்து ஹேட் இருக்கு, அதனால திவாகரை தூக்குனா அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்மள மாதிரி முட்டாள் கிடையாது. இது எதற்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்குன்னா, விஜய் சேதுபதியை வந்து இவர் வந்து அடக்கிட்டாரு மிதிக்கிட்டாரு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு பாயிண்ட் தான், இவரை தூக்குனா வெளியே வந்து கொந்தளிப்பாங்க, டிஆர்பி எல்லாரும் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல தான் வாட்டர் மெலன் வந்து கை வச்சிருக்காங்க. அவ்வளவுதான் மேட்ரு. இதை சிம்பிளா நம்ம வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ எப்பயுமே vijaytv பண்றது தான், டிஆர்பிக்காக சில டிங்கிடி பிங்கிடி வேலைகள் வந்து பண்ணுவாங்க அப்படிங்கிறது. ஸோ இன்னும் ஒரு வாரத்தில் பார்வதியை கூட எலிமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால அதெல்லாம் வந்து நம்ம கேம் வைஸ்ல கனெக்ட் பண்ணக்கூடாது. இந்த அழுகிறது நம்ம சொன்னீங்க பார்த்தீங்களா, அழுகுறாங்க அப்படின்ட்டு. Okay, is first time the evicting like this தான். எம்மா நீ bigg boss பார்த்துருக்கே இல்லையா கிருஷ்ணா? இந்த மாதிரி நிறைய பேர் எவிக்ட் பண்ணியிருக்காங்க. மும்தாஸ் எவிக்ட் பண்ணியிருக்காங்க, தர்ஷன் எவிக்ட் பண்ணியிருக்காங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சனம் ஷெட்டி எவிக்ட் பண்ணியிருக்காங்க அன்ஃபேர் எவிக்ஷன் அப்படின்ட்டு. அப்புறம் தாமரை செல்வியை வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேரை வந்து எவிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி 80th டேலாம் பாரதி எதுக்கு அவ்வளோ தூரம் போறீங்க டேனியல் தாமஸ்? 80th டேலாம் வேண்டாம், சரியா? ஸோ கொஞ்சம் அப்படி யூஸ் பண்ணிட்டு 60-70 நாள் டிஆர்பி இன்னும் கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தூக்குவாங்க, சரியா? சரி, இவ்வளோ கோபமா இருக்காங்க, வாட்டர் மெலன் தீண்டத்தாகாதவன், நீ தான் வக்கில்லை அப்படின்னு சொல்லி பேசின சேதுபதி எதுக்கு முத்தம் கொடுக்குறாரு, எதுக்கு நடிக்கிறாரு? வந்தியா பாதிரியா போயிட்டு கிளம்ப வேண்டியது. ஒரு துளி ஒரு இது கூட இல்லை பார்த்தீங்களா வாட்டர் மெலன்ட்ட, ஒரு துளி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ கூட ஒரு இதுவே இல்லை. ஜாலியாக நான் போறேன், எனக்கு எதுக்கு, நான் வந்தது இன்னும் ஒரு 60 நாள் இருக்கும்னு நினைச்சாரு. பட் 42 நாள்லேயே தூக்கிட்டாங்க. 42. ஓகே, சரியா? 42. இப்போ வந்து 60 நாள், ஒரு 18 நாள், ஒரு 2-3 வாரம் அவர் எக்ஸ்ட்ரா இருக்க ஆசைப்பட்டார். அந்த 3 வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிஞ்சு போச்சு, சரியா? ஸோ இந்த மாதிரியான ஒரு எவிக்ஷன் தான் நம்ம வந்து இது அன்ஃபேர் தான், பட் it's okay. ஏன்னா வெளியே வந்து நிறைய பேர் வந்து கதறிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ எல்லாரும் கதறிட்டு இருக்கீங்களாடா, இந்தாங்கடா போங்கடா, நாங்கள் முடிவு எடுக்கிறோம்டா அப்படின்ற மாதிரி வந்து எடுத்து விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இது என்ன கேம் டைமென்ஷன் மாத்துமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு வெங்காயம் ஆகாது. இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போறீங்க உள்ள போயிட்டு.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க, எவனும் கண்டென்ட்டே இருக்காது, கண்டவன் பேசிட்டு இருப்பான், படுத்துட்டு கடலை போடுவான். கெமி, விக்ரம், ரம்யா மாதிரி ஆட்கள் என்ன பேசிடுவாங்க, என்ன கண்டென்ட் பண்ணிடுவாங்க? இனிமேல் பாருங்க லைவ் எப்படி இருக்கு. ஏற்கனவே லைவ் மொக்கையா இருக்கு, இதுல இவன் வேற போயிட்டானா இனிமேல் ஒருத்தனும் வந்து ஒன்றும் பண்ண மாட்டான், அவன் வந்து பண்ணிட்டு இருப்பான், தின்னுட்டு தூங்கிட்டு இருப்பான். இனிமேல் கண்டென்ட் ஐயோ கத்தாதீங்கப்பா, கத்தினாலே விஜய் சேதுபதி பிடிக்காது. பாடி ஷேமிங்லாம் வந்து பண்ணாதீங்கப்பா, அதெல்லாம் விஜய் சேதுபதி பிடிக்காது. இப்போ என்ன பண்ண, மிக்சரும் திங்காதீங்கப்பா, அதெல்லாம் பண்ணாதீங்க. சரி வேற எதுவுமே பண்ணாதீங்கப்பா, எதுவுமே பண்ணாம இருங்க. அப்ப யாரை வின் பண்ண போறீங்க? ஆபாசம் இருக்குல்ல ஒண்ணு, யாரு ஆபாசம் வின்னரு? வேற ரன்னரு வந்து அமித் பார்கவ், பால் டப்பா. சரி அப்ப வேற யாரு ரன்னரு? சரி ரம்யா ஆட்டக்காரி. வேற எல்லாம் என்னப்பா நீங்க போகப்பா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. முடிஞ்சு போச்சு. இன்னிலிருந்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் வந்து போவாங்க. அது நமக்கு தெரியும். ஏன்னா திவாகருக்கா பிக் பாஸ் பார்த்து ஒரு டிஆர்பி அந்த 3 இருக்கு பாருங்க, அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான். ஸோ அந்த 3 டிஆர்பியும் இப்போ எவ்வளவு தூரம் நக்கிட்டு போக போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் இன்னும் கான்ஃபிடண்டா இருக்கேன், திவாகர் போன பிறகு பார்வதி எப்படி ஆட போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்கு, கானா வினோத் எப்படி ஆக போறாரு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சரியா, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதனால வந்து அடுத்து வந்து நீங்க ரெடி ஆயிக்கோங்க. மேபி 50வது நாள் அப்படி இல்லைன்னா 60வது நாள் பார்வை வந்து பாத்தீங்கன்னா போயிருக்கலாம். முடிஞ்சு போச்சு. ஆமாயா போயிடுச்சியா, எனக்கு வந்த காசுல பாதி போயிடுச்சு, அவனாலதான் கண்டென்ட்டே நான் கிரியேட் பண்ணிட்டு இருந்தேன், அவனும் போயிட்டான். இன்னும் பாதி பார்வதி தான் கண்டென்ட். சரியா, அந்த பார்வதியோடைய கண்டென்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா போயிடும். இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்குன்றாங்க, அது என்ன ட்விஸ்ட் அப்படிங்கிறத பார்ப்போம். சரியா, நிறைய பேர் வந்து இன்னும் வீட்டுக்கு போல அப்படின்றாங்க. பார்க்கணும், வீட்டுக்கு போறதுக்கு காரணம் வந்து சண்டே எபிசோட் முடிஞ்ச பிறகு தான் அனுப்புவாங்க. இப்போ இவங்க இப்பயே வெளியே பண்ணிட்டாங்கல்ல, ப்ரொமோலே வெளியே சொல்லிட்டாங்க. ஸோ அதனால இப்போ வந்து 5 மணிக்கு மேலே வீட்டுக்கு போவார்னு நினைக்கிறேன். ஸோ போனாருன்னா என்ன பண்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். அவர் கண்டிப்பா எதுவும் பண்ண மாட்டாரு. பிரவீன் ராஜ் மாதிரிலாம் வந்து ரொம்ப பண்ண மாட்டாப்புல. அவர் போனதுல ஒன்று வந்து அப்படியே ஜாலியா திவாகராக்கு ப்ரொமோல காமிச்சிட்டாங்களா? நீங்க வேற பேசாம இருமா, எங்க பாத்தீங்க திவ்யா தேஸ்ரீ? அதுக்கு சொல்லுங்க பாப்போம் கொஞ்சம். அப்படிலாம் இல்லைங்க, வாய்ப்புலாம் கிடையாது. அதுக்கெல்லாம் தனியா செட் பண்ணணுங்க. சீக்ரெட் ரூம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. சரியா, சீக்ரெட் ரூம்ங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து செட் பண்ணணும், அதுக்கான ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்கணும், அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கணும். அதனால வாய்ப்பே கிடையாது. இந்த சீசன்ல இருக்காது. சீக்ரெட் ரூம் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி, வாய்ப்புகள் மிக மிக கம்மி. ஏன்னா இது பாயிண்டே இல்லை. அடே அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி திருப்பி அதே பேசிட்டு இருக்கீங்க. ஆனா ஏன் ப்ரொமோல காட்டியிருக்காங்க? அப்படியா?
ப்ரொமோல காட்டியிருக்காங்களா? நான் பார்த்த ப்ரொமோல எதுவும் இல்லையடா. அப்படி புரியல, அது என்ன ப்ரோமோ? எங்க பாத்தீங்க? என்னடா சொல்றீங்க? நான் பார்க்காத ப்ரோமோ என்னடா பாத்தீங்க? எந்த ப்ரோமோ இல்லையடா. hostar ப்ரோமோ பார்த்துட்டேன், அதுவும் பார்த்துட்டேன்டா. ஓ, எவிக்ஷன்ல ஏன் ப்ரோமோல காட்டினாங்கன்றீங்களா? அவ்வளவு பேர் எங்க பார்த்தாலும் பார்வதி பார்வதி வெளியே வரணும், பார்வதி வெளியே வரணும், திவாகர் வெளியே வரணும், பார்வதி வெளியே வரணும், திவாகர் வெளியே வரணும். அது ஏஐ ப்ரோமோவா? அட பொய்யால, ஏஐ டெக்னாலஜி வந்ததுலேருந்து விஜய் சேதுபதியே வெளியே போற மாதிரிலாம் காட்டுவாங்க. ஹாட் ஸ்டார்ல அப்படிலாம் இல்லைங்க எதுவுமே. இருங்க பாக்குறேன். நிஜமாவா நிவேதா? ஹாட் ஸ்டார்ல போட்டிருக்க மாட்டாங்க. Whatever it is, he has big emotional support for Paru. Let's see what Paru does. Okay, அதான் பார்வதி கண் கலங்கிட்டாளே ப்ரொமோலையே. என்னாலதான் போயிட்டு நினைச்சிட்டா போல அவ. ஐயய்யா உன்னாலதான் போலாமா இருமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நீ நல்லா விளையாட வச்சிடலாம், நல்லா விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வராது. எந்த ஒரு வருத்தமும் இல்லை. ஸ்ட்ரைட்டா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனா போயிட்டு உட்காந்துக்கிட்டு ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டார். சரியா? அது வந்து செம்ம ஹாப்பியா இருந்தது. அந்த ஆரே வந்துட்டு சார் என்ன சார் விஜய் சேதுபதி கேட்குறாரு என்னப்பா அப்படின்றாரு. இல்லை சார் உங்களை மாதிரியே நான் இருக்கேன்னு சொல்றாங்க. ஐயோ இங்கேயுமா என்ன வாயா வந்து முத்தம் கொடுத்தோம்னு சொல்லி முத்தம் கொடுத்து போயிட்டாப்ல. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சு. விஜய் பாரு வின் பண்ணணும்னா ரொம்ப ரொம்ப கடினம். இந்த நெகட்டிவிட்டி வெளியே பரப்புறவங்க வாயை மூடணும், கேமா பார்க்கணும். அதை பார்க்காத வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, ப்ளஸ் பார்வதியும் வாயை மூடணும். நிறைய விஷயங்கள்ல வந்து வாயை விடக்கூடாது, கேடு கிடத்தனா பேசக்கூடாது, கேட்கணும். சில விஷயங்கள் கேட்கணும். ஓகே, கேட்டாங்கன்னா தெரியும். ஆமா, அவனோட கேரக்டர் தானே. எஃப்ஜே விஜய் சேதுபதி கிட்டே வந்து பாத்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதி கிட்டே மூஞ்ச காட்டுவான் எஃப்ஜே. இது என்ன பெரிய விஷயம்? பெரிய விஷயமா இல்ல? உள்ள இருக்கிறவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. விளையாண்டுக்கோங்கடா, இனிமேல் கண்டென்ட் பார்க்க தானே போறேன். நானும் ரிவ்யூ தான் பண்ண போறேன். இன்னும் இருக்கே, எவ்வளவு நாள் இருக்கு இன்னும்? இங்கிட்ட ஒரு 15, அங்கிட்டு ஒரு 30, அங்கிட்டு ஒரு 15, 30 30 60 நாள் இருக்கு இன்னும். என்னதான் புடுங்குறாங்கன்னு பார்க்க தானே போறோம், நம்மளும் பார்க்க தானே போறோம். புரியுதா?
ப்ரோ இருந்தால திவாகர் எவிக்ஷன் ப்ரோமோல காமிக்கிறாங்க. ஏமா நிவேதா, நீ ஏமா இப்படி ஆயிட்ட? இது வந்து பிக் பாஸ் வரலாற்றுல முதல் முறையாக யாருக்கும் காட்டினது கிடையாது. இந்த மாதிரி எவிக்ஷன் கார்டை காட்டி தூக்குனது கிடையாது. நைட்டு தான் காட்டுவாங்க, ப்ரோமோல வந்து காட்ட மாட்டாங்க. கமல் சார் வந்து கார்டை எடுத்து இப்படி காட்டுவாரு, கட் பண்ணிடுவாங்க, அப்படிதான் இருக்கும். பட் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்து காட்டி மூஞ்சிக்கு முன்னாடி வச்சுட்டாங்க. புரியுதா? அதுல எதுக்கு எனக்கு புரியவே இல்லையே. ஏங்க மக்கள் வந்து ஷோ பார்க்கணும்ல, யாரும் பார்க்க மாட்டீங்க, அதான் பிரச்சனை. இப்போ வாட்டர் எவிக்டானா வந்து பார்ப்பீங்கல்ல, அதனாலதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இனிமேல் விஜய் டிவியோடைய கண்டென்ட் எப்படி தெரியுமா? காலைல எழுந்து கேமரா ஃபுல்லாக தேடும், ஏ பிச்சை போடுறாடே கண்டென்ட் பிச்சை, கேமரா அப்படி இருக்கும். அங்கே பாருங்க, பிச்சை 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 கண்டென்ட் பிச்சை, யாராவது கொடுங்கடா பார்வதி யாராவது கொடுமா. ஹாட் ஸ்டார்ல வந்துருச்சா? சரி நான் பார்த்துட்டு சொல்றேன், என்ன நான் பார்க்க முடியலங்க ஹாட் ஸ்டார்ல. சரியா? அப்படியே கேமரா திரும்ப பிச்சை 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 கண்டென்ட் பிச்சை கண்டென்ட் பிச்சை அப்படின்ற மாதிரி வேற லெவல்ல இருக்க போகுது அப்படிங்கிறது தான். சரியா? ஸோ பாரு அண்ட் வினோத் பார்ப்போம். ஏ நிஜமாவே ஹாட் ஸ்டார்ல வந்திருக்காடா? யாராவது கன்ஃபார்ம் பண்ணுங்க. இருங்க ஒரு நிமிஷம் நான் பாக்குறேன். இவங்க என்ன ஓவரா ஊதுறாங்க, சும்மா பிராங்க் பண்றாங்களா? சரி வாங்க ப்ரமோக்குள்ள போவோம். சத்யா அதான் சும்மா என்னத்தையாவது உருட்டிட்டு இருப்பாங்க. நானும் அடுத்து உருட்டேன்டா, அடுத்து சீக்கிரட் ரூம் தான்டா. பொய்யால டைட்டில் என் வீடியோ. ஆடே சும்மா கெத்த காட்டார் வரும் காடு அப்படியே. ஹேய் பிராங்க் கடைசி அப்படின்னா எப்படி இருக்கும்? வெளியெல்லாம் செத்துருவாங்க அப்படிங்கிறது தான். இல்ல இல்ல அதெல்லாம் ஃபேக் சங்கீதா. நான் எதுக்குப்பா ஃபீல் பண்ண போறேன், எனக்கு பிரச்சனையே கிடையாதுப்பா. அதாவது பாத்தீங்களா திவாகர் வெளியே போனா மக்கள் எவ்வளவு கொண்டாடுறாங்க பாருங்க. இதுக்குதான் மியூசிக் பாருங்க, எடிட் விளையாடுறான். சரி சரி சரி, வருத்தப்படாத வருத்தப்படாத. ஐயோ சண்டை போட்டாலும் நீ எனக்கா நின்னியே, நீ போயிட்டியே, இப்ப என்ன பண்றது? அதான் கம்பெனி இருக்காங்க கூட. உங்களுக்கு என்கிட்ட சொல்றது ஏதாவது இருக்கா சார்? விஜய் சேதுபதியோட பாடி லாங்குவேஜ் வருது எனக்கு சார் அப்படி இப்படின்னு சொல்லி திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டான். டேய் யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஓகே, அப்ப அவ்வளோதான், முடிச்சிட்டாங்க. முத்தம் கொடுத்து முடிச்சிட்டாங்க, சோழியை முடிச்சிட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி அன்பு முத்தங்களுடன் இன்னைக்கு திவாகர் அவர்களுடைய மௌன அஞ்சலி இருக்கு. எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்கோங்க. ஓகேவா? நைட் வந்து பாத்தீங்கன்னா ரிவ்யூல இருக்கு, எல்லாரும் வந்து பங்கெடுத்துக்கோங்க. Okay, what happen Kani bro? கனிலாம் இல்லைங்க, காப்பாத்திட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் வரல ஒரு ஹாட் ஸ்டார்ல. ஓகே ஓகேப்பா ஓகேப்பா, சூப்பர் ப்ரோ. மித்துன் திவாகர்லாம் நோ கண்டென்ட் இல்ல, அதுதான் எனக்கு யோசிக்கிறேன். நான் அந்த ஒரு ஃபீலிங்லாம் இருக்கேன். திவாகர்லாம் கண்டென்ட் கொடுக்குறது யாரு, எப்படி கொடுக்க போறாங்க, என்ன மனநிலையில இருக்க போகுது கேமு, அந்த ஒன்று தான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு தான் ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபீல் பண்ணாதீங்கன்றாங்க. எனக்கு ஃபீல் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா கண்டென்ட் கொடுக்கணும்ல, யாராவது கண்டென்ட் கொடுத்தா தான் நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு. பாரு கண்டென்ட் கொடுப்பா, அது ஓகே. லவ் கண்டென்ட் கொடுத்துட போறாங்க 3 பேர் சேர்ந்து உட்காந்துக்கிட்டு. இதுல என்னன்னா ரம்யா ஜோ அரோராக்கெல்லாம் யோசிச்சு பாருங்க, உள்ள எப்படி யோசிச்சுட்டு இருப்பாங்கன்னு. நம்மெல்லாம் பெரிய ஆள் போல, திவாகரையோட பெருசா இருக்கும், வேற லெவல்ல ஓட்டு இருக்கும், செமையா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க எல்லாம் இல்ல. அண்ணா நீங்க சொன்னதான் கரெக்ட். மார்னிங் வீடியோல இன்னைக்கு பாரதி அரோரா கம்மு தான், லவ் கண்டென்ட் தான் நிறைய பேர் சாவோட எல்லாம் சேர்ந்து. டைட்டில் வின்னர் யாரா? இன்னும் எனக்கு கெஸ் பண்ண முடியலங்க, இன்னும் கெஸ் பண்ண முடியல. Diwakar votes goes to Parvathi. Okay Mars BBM மூடுங்க. எதுக்கு? Are you supporting Paru? Supporting Paru சொல்ல முடியாது, she is a gamer. கேமுக்காக டெடிகேஷனா இருக்காங்க. So I not hating but not supporting also. பிடிவாய் கண்ணு இடுபோ எல்லாரும் சொல்றீங்க. டாப் 5 சொல்லுங்க. என்ன சொல்ல முடியாதுங்க. டாப் 5லாம் 70 நாள் தான் சொல்லுவேன் நான். 70th டே தான் சொல்லுவேன். ஓகே, அதனால அதை கேட்காதீங்க. இப்போ Paru Sabari title winner. Sandra Divya title என்ன லெவலுக்கு. அமிதா எப்படி சும்மா உட்காந்து மிச்சர் சாப்பிட்றது கொடுக்கலான்றீங்களா? ராசா கொடுங்க ராசா. சரியா, பார்ப்போம். பாய். லைக் போடுங்க. அடுத்த வீடியோல வரேன்.